Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர் பாகம் இருபது. ஸோ இந்த எபிசோடை நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேபிள் மேட். டேபிள் மேட்டாகவும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ரங்கோலியாகவும் யூஸ் பண்ணலாம். இது ஃபெஸ்டிவ் சீசன் இல்லையா, so rangoli will be very apt. So இது நம்ம வந்து ஒரு நெட் ரங்கோலின்னு சொல்லலாம். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், சீப்பாகவும் இருக்கும். அண்டு ஒரே நாளில் நீங்கள் நிறைய பீசஸ் ரெடி பண்ணலாம். இதை வந்து நீங்கள் வரப்போகிற எனி அக்கேஷன் இல்லை ஃபெஸ்டிவலுக்கு டிஸ்பிளே பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போ என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம இந்த ரங்கோலி பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்ப்போம். இது ரெட் நெட் ரங்கோலின்னு சொன்னேன். நீங்கள் ரங்கோலியாக நிறைய பீசஸ், அதாவது சென்டர் பீஸ் அண்ட் அட்டாச்மெண்ட்டோட பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்படின்னா உங்கள் பர்சனல் யூஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் that இதை நீங்கள் வந்து டேபிள் மேட்டாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். இப்போது நம்ம இந்த மெ மெயின் பீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நெட். இந்த நெட் ஃபேப்ரிக் வந்து கடைகளில் கிடைக்கிறது. இது வந்து நம்ம சின்ன பசங்களுடைய ஃப்ராக்லெல்லாம் அந்த உள்ள லைனிங்காக யூஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அது உடம்புல வந்து குத்துற மாதிரி ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து நம்ம இதை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நம்ம உள்ளுக்குள்ளே வந்து வேறு லைனிங், சாஃப்ட் லைனிங் கொடுப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்லேருந்து பிரித்த இந்த நெட்டு தான் இது. இதை வச்சு தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு டேபிள் மேட் கம் ரங்கோலி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அடுத்த ஐட்டம் வந்து டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி காட்டன் கார்டு எடுத்துக்கோங்க. நான் ஒயிட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒயிட் கலர் எடுக்கலாம், இல்லை கான்ட்ராஸ்ட் கலரும் எடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஜூட் கார்டும் கிடைக்கிறது நம்மளுக்கு. இந்த கார்டு கூட நம்ம வாங்கலாம். இதையும் தவிர நம்மளுக்கு மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஃபேன்சி த்ரெட்ஸும் நிறைய கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் கிடைக்கிறதோ அதை வாங்கிக்கோங்க. ஆனால் நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து இந்த காட்டன் கார்டு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, நம்மளுக்கு இப்போ நெட்டுக்கு இருக்குது அண்ட் then இந்த கார்டு எல்லாமும் இருக்குது. நமக்கு ஒட்டுறதுக்கு அடுத்தது பசை வேணும் இல்லையா. பசை வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராங் அட்ஹெசிவ் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஏன்னா நம்ம இந்த நெட்டு வந்து it is washable and reusable. So அதனால் இந்த மல்டி பர்பஸ் இது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மல்டி பர்பஸ் அட்ஹெசிவ் வந்து நல்ல பர்ஃபெக்டாக இருக்கும், நம்மளுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அடுத்தது கட்டிங்க்கு நம்மளுக்கு சிசர்ஸ் வேணும். ஸோ ஒரு நல்ல ஷார்ப் சிசர்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் டிசைன் ட்ரா பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மார்க்கர் பென் எடுத்துக்கோங்க, இல்லை ஸ்கெட்ச் பென் எடுத்துக்கலாம். வீட்டில் பசங்க இருந்தால் என்னங்க கவலை, அவங்கக்கிட்ட ஒரு ஸ்கெட்ச் பென் வாங்கி நீங்கள் அழகாக அந்த டிசைனை ட்ரா பண்ணலாம். அண்ட் ரெண்டாவது டேபிள் மேட்டாகவும் இருக்கட்டும், இல்லை ரங்கோலியாகவும் இருக்கட்டும், நம்ம எல்லாரும் நிறைய கோலங்கள்லாம் போடுவோம் இல்லையா, அந்த டிசைனில் ஏதாவது ஒன்று எடுத்து இந்த ஐட்டமை நம்ம இன்றைக்கி செய்யலாமா? இப்போது இதுதான் நான் எடுத்திருக்கிற டிசைன். ஸோ இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் நான் ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணிவிட்டு பேப்பர், அந்த பேப்பருக்கு மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் இல்லை பிளாஸ்டிக் கவர் உங்ககிட்ட பழசுதாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டு நாலு சைட்ஸ்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி டக் டேப் போட்டு அதை சீல் பண்ணிவிடுங்க.
ஸோ that இந்த பேப்பரும் உங்களுக்கு மூவ் ஆகாது, மேலே இருக்கிற இந்த ஷீட்டும் மூவ் ஆகாது. அண்ட் ரெண்டாவது நீங்கள் வச்சு ஒர்க் பண்ணும்போது அந்த டிசைன் வந்து நகராமல் இருக்கும். அடுத்து அதே மாதிரி அந்த நெட் ஃபேப்ரிக் எடுத்து நெட் ஃபேப்ரிக்கும் இது மேலே வச்சுட்டு நம்ம நாலு சைட்ஸ்லேயும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ that உங்களுக்கு வந்து அது நகராமல் பர்ஃபெக்டாக till you finish the piece அப்படியே இன்டாக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக இதை செக்யூர் பண்ணி ரெடியாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு அந்த த்ரெட்டெல்லாம் ஒட்டணும். த்ரெட்டு ஒட்டுறதுக்கு நான் முதல்லயே சொன்னேன், இந்த மாதிரி மல்டிபர்பஸ் அட்ஹெசிவ் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சப்போஸ் இது கிடைக்கல அப்படின்னா ஹாட் க்ளூ கன் இருக்கு இல்லையா, அந்த க்ளூவை யூஸ் பண்ணி நம்ம ஒட்டலாம். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. இப்போது இந்த நெட்டு கிளாத் இருக்கு இல்லையா, அதை மெதுவாக டிசைன் டிஸ்டர்ப் ஆகாமல் இந்த ஷீட்லேருந்து இதை எடுத்துருங்க. காஞ்ச உடனே ஈஸியாக வருது பாருங்கள். ஸோ அதுக்காக தான் இந்த ஷீட்டு கீழே போட சொன்னேன். நீங்கள் ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கீழே ஒரு உடன் பேஸ் வச்சுக்கோங்க, பிளாஸ்டிக் வேண்டாம். இந்த மாதிரி மெட்டல் அடிசிவ் மாதிரி வைக்கிறதா இருந்தால் ஒரு ஷீட் போகிறோம் நம்மளுக்கு. இப்போ இதுதான் நம்மளுக்கு டிசைன் இல்லையா, இந்த டிசைனை வந்து இப்போ நம்ம இதை ஒட்டியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஷீட்டும் நல்லா ஸ்டிஃபாக எடுத்து வாஷபிள், ரீயூசபிள், நல்லா ஸ்டிஃபாக நீங்கள் கீழே ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஓரத்தோட கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இந்த ஜாயிண்ட்டெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம அதில் பேர்ல்ஸ் அண்ட் மிரர்ஸ்லாம் ஒட்டலாம்.
So friends, இது இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஆஸ் I said earlier, நீங்கள் இதை வந்து ஒரு ரங்கோலியாவும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு சைடில் வந்து அட்டாச்மெண்ட்ஸ் இதே மாதிரி floral pattern same net use பண்ணி ஒர்க் பண்ணி இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது ஒரு டேபிள் மேட்டாக யூஸ் பண்ணலாம். டேபிள் மேட்டாக யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மக் வச்சு டிஸ்பிளே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் டிஸ்பிளே பண்ணலாம். ஸோ ஒரு மல்டி பர்பஸில் இன்றைக்கி ஒரு நெட்டால் நம்ம அழகான ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் பண்ணோம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.